नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। विष्णोर्दुःखम् वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि यो।
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. சமீபத்தில் திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசிக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு பாக்கியம் சமீபத்தில் கிடைச்சது. எப்போவுமே நேரடியாக திருப்பதிக்கு போனோம் அப்படின்னா சாமியை கும்பிட்டோம், உடனே அங்கேருந்து கீழே மலையிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்போவுமே இருப்போம். ஆனால் அப்படி இல்லாமல் அங்கே ஒரு நாள் தங்கி இருந்து மேலும் அந்த மலைக்கு எட்டாவது மலை கிட்ட இருக்கிற ஆறு அற்புதமான இடங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தடவை நம்ம இருந்தோம். அதே மாதிரி அற்புதமாக SriVari pathalu அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் உட்பட அங்கே வந்து எல்லா இடங்களும் ஆறு அற்புதமான இடங்களையும் சுற்றி பார்த்தோம். எல்லாமே காட்டுப்பகுதியில் தான் இருக்குது. ரொம்ப பாதுகாப்பாக நல்ல அருவிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். இது சம்பந்தமாக ஏற்கனவே நான் வந்து இப்போ தான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவையானவர்கள் அந்த வீடியோவும் பார்க்கலாம், அதுலேயும் அற்புதமாக இருக்கும். ஓகே, இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அங்கே வந்து Akasa Ganga அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த அருவியில் போகிறப்ப அங்கே அஞ்சனா தேவி அப்படின்னு சொல்லிட்டு அனுமாருடைய தாயாருக்கு வந்து ஒரு தனி சன்னதி இருந்தது. இந்த மலை மேலே வந்து இந்த மாதிரி அஞ்சனா தேவி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி என்ன சன்னதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த பண்டிட்டை நான் கேட்டேன். அவர் வந்து அதனுடைய வரலாறை வந்து அப்படியே சொன்னார். அப்போ அவர்கிட்ட நான் வந்து கேட்டேன், இது அப்படியே நீங்கள் வந்து உங்கள் வாயிலே சொல்லுங்கள், நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இல்லைப்பா, நான் வந்து சோஷியல் மீடியாவில் நான் வந்து பேசக்கூடாது, அதனால் நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாம் நீங்கள் தான் நின்று கேட்டீங்க, அதனால் நான் எல்லா தகவலும் சொல்கிறேன், அதை நீங்கள் நீங்களே எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, நம்ம நண்பர்களுக்கும் அது தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். அது என்ன நடந்தது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கோசலை நாட்டு மன்னன் வந்து இந்த மாதிரி ஆட்சி புரி புரிந்து கொண்டு வந்தான். நல்லா அற்புதமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கப்ப விஸ்வாமித்திரர் முனிவர் வந்து ஒவ்வொரு நாடாக சென்று வந்து கொண்டிருந்தார். அப்போ வந்து இந்த கோசலை நாட்டு நாட்டுக்கு வர்றப்ப அவர்கள் வந்து தனக்கு சரியான வரவேற்பு கொடுக்கல, தன்னை சரியாக மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடும் கோபம் கொண்டு, விஸ்வாமித்திரருடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லா தெரியும். ரொம்ப கடும் கோபம் கொண்டு உடனடியாக ஒரு சாபம் மாதிரி வந்து இந்த கோசலை நாட்டு மன்னனோட தலை வந்து இந்த பூமியில் உழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் சொல்லிட்டாரு. உடனடியாக பக்கத்தில் இருந்த ராமரை கூப்பிட்டு அந்த மன்னனுடைய இது மாதிரி தன்னுடைய சபதத்தை சொல்லிட்டாரு. சரி, ராமரும் ஓகே, இன்றைய தினம் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளர தலை இங்கே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. நேரடியாக அவர் கிளம்பி போகிறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த மன்னன் வந்து நேரடியாக யார்கிட்டயாச்சும் உதவி கேட்டு ஓடுறாரு, ஒளியிறாரு, எதுவுமே செய்ய முடியல. யார்கிட்ட கேட்டாலும் வந்து எதிர்த்து வர்றது வந்து ராமர் பிரான் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களே தங்கி என்னால் முடியாதுப்பான்னு சொல்லிடுறாங்க.
அந்த காலகட்டத்தில் அவர் நேரடியாக போயிட்டு அங்கே வந்து கொண்டு இருந்த அந்த நாரதருடைய காலில் போய் விழுந்துடுறாரு. நாரதர் என்னப்பா ஏந்திரிப்பா, ஏன் காலில் என்னப்பா விழுவுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன தகவல்னு கேட்குறப்ப அவர் சொன்னோன்னா, சரி ரைட்டு, நீ செஞ்சது கரெக்ட் தான், ஏன் காலில் விழுறதோட இங்கே பக்கத்தில் திருப்பதி மலை மேலே அந்த ஆகாய கங்கை இடத்துல வந்துட்டு அஞ்சனா தேவி அவர்கள் வந்து இப்போதைக்கு அங்கே வந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய காலில் போய் நீ நேரடியாக விழுந்துட்டு எனக்கு ஒரு வரம் கொடுத்தாதான் நான் உங்கள் காலை விட்டு ஏந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிடு, அதை வரைக்கும் ஏந்திரிக்காத. அதே மாதிரி அவங்க வந்து வரம் தர்றேன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன நாளை காலை வரைக்கும் உயிரோட நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளு, அவங்களும் வந்து வரம் கொடுத்ததுக்காக நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இவரும் நேரடியாக திருப்பதி மலையில் இந்த இடத்துல இந்த ஆகாய கங்கை இருக்க இந்த இடத்துல அஞ்சனா தேவி அவர்கள் வந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நேரடியாக வந்து அதே மாதிரி அவர் காலில் விழுந்தோன்னா அவங்க எழுப்பி என்ன பண்ண வரம் கொடுன்னு கேட்டாங்க. சரி நாளையிலேருந்து நான் கா நாளை வரைக்கும் காலை வரைக்கும் நான் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த தன்னுடைய மகன் ஆஞ்சநேயர் வந்து பக்கத்து மலையில் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு இவரை பாதுகாத்து நாளை காலையில் ஆறு மணிக்கு என்கிட்ட கொண்டாந்து ஒப்படை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவரும் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்ட்டு நீ அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, நீங்கள் யார், என்ன வரம், எந்த நாட்டு மன்னன், எதுக்காக ஏன் இப்போ காப்பாற்றணும் அப்படின்னு. இல்லை இது மாதிரி அப்புறம் சொல்கிறார் ராமர் தான் இணைத்து வர்றாருன்னு. என்னடா இதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் கொடுத்த வாக்கை ஒன்றும் மீற முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்துக்கன்னு சொல்லிட்டு மலையில் உட்காந்துருக்காரு. இந்த விஷயங்கள் அனைத்தும் கேள்விப்பட்டு ராமர் அங்கேருந்து வந்து தூரத்துலேருந்து வந்தோடனே அம்புகள்லாம் எடுத்து விடுறாரு. பார்த்தா ஆஞ்சநேயர் வந்து அந்த அம்புகள் எல்லாத்தையுமே முறியடித்து தடுத்துக்கிட்டே இருக்காரு. ராமருக்கே வந்து ஆச்சரியம் புரியல, என்னடா அது தன்னை காட்டிலும் வந்து ஆஞ்சநேயர் வலிமை வாய்ந்தவரா, தான் விடக்கூடிய அம்புகள்லாம் வந்து இப்படி வீணா போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா பக்கத்தில் நாரதர் வந்து இருந்தார். நாரதர்கிட்ட விஷயத்த சொல்லி கேட்டால் நாரதர் சொன்னார், கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஆஞ்சநேயர் நீங்கள் த விடக்கூடிய அம்புகளை தடுக்கும் போது என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதே மாதிரி அமைதியாக இருந்து கேட்டால் அவர் ஒவ்வொரு அம்பையும் தடுக்கும் போதும் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு தான் அப்படியே தடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால் அந்த அம்புகள் வந்து வலுவிழந்து போய்விடுகின்றன. ராமரை காட்டிலும் ராம ஜபத்திற்கு மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு சரி இது ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லி நான் வந்து நாளைக்குள்ளார அவரோட ஒப்படைச்சாகணும் அப்படிங்கிறப்ப அதை எனக்கு பற்றி தெரியாது, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் சொல்கிறாரு. அதன் பிறகு நாரதர் அங்கே வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்பதற்காக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதே மாதிரி ரெண்டு பேரோட இது இவரும் வந்து நாளைக்கு கொண்டு அவங்க அம்மா கால அவங்க அம்மாட்ட ஒப்படைக்கணும் இந்த மன்னனை. அதே மாதிரி இப்போ விஸ்வாமித்திரர் என்ன சொல்லியிருக்காரு, இவருடைய தலை என் காலடியில் உடனும் தான் சொல்லியிருக்காரு ஒழிய தலையை வந்து வெட்டணும் அல்லது கொல்லணும்னு சொல்லலை. அதனால இவரை இழுத்துட்டு போய் அவர் காலடியில் வச்சு மன்னிப்பு கேட்க வச்சிருவோம், ஓரளவு இந்த பிரச்சனையை தீர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அத்தகைய சம்பவங்கள் நடந்த நடைபெற்ற இடம்தான் இந்த அற்புதமான இந்த அருவிக்கு அருகில தான் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே, இதனுடைய இது எப்போ நடந்தது, என்ன நடந்தது, உண்மையா பொய்யா அப்படின்னு அப்படின்னு நம்ம அலசி ஆராய விடாமல் அந்த பண்டிட் சொன்னதுலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்குது, அதனுடைய நாம ஜபத்திற்கு நிச்சயமாக மந்திரங்களுக்கு நிச்சயமாக மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அதிலேருந்து எடுத்துக்கொள்ளலாம். எனவே உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக பதிவு செய்யுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Synergy Win Kasi Ravichandran.